ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுலேருந்தே parayanam பண்ணிகிட்டு இருக்கோம். நவம்பர் ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து தான் எவ்வளோ ஆவர்த்தி பண்ணுறோம் நோட் பண்ண ஆரம்பித்தோம். இப்போ ஆகஸ்ட் மாதத்தோட நூற்றி இருபது புள்ளி ஆறு கோடி நாமாக்கள், பன்னிரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ஆவர்த்திகள் parayanam ஆயிருக்கு. ஸோ அந்த கொரோனா பீரியடில் வெளியில் வரக்கூடாதுங்கிறதுனால எல்லோரும் வீட்டில் உட்காந்தபடியே ஜூம் ஆன்லைனில் பண்ண ஆரம்பித்தோம். அது ரெண்டு வருஷம் ஜூமில் பண்ணினோம். ஒருத்தருமே வீட்டை விட்டு வெளியில் வரல, ஜூம்லேயே பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ ஜூம் இது கொரோனா முடிஞ்ச உடனே ரெகுலர் சன்னிதிகள் parayanam ஆரம்பித்த உடனே ஜூமில் வந்தவெல்லாம் பெங்களூர், டெல்லி, பாம்பே, யூஎஸ், அபுதாபி எல்லா இடத்துலேருந்து parayanam த்தை கலந்துட்டாங்க. அவங்களாம் ரெண்டு வருஷமாக எங்களுக்கு பழகி போயிடுத்து, இதை வந்து parayanam நிறுத்தாங்க நிறுத்தாதீங்க, ஆறு மணி இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு டைம் இருந்தாலும் எங்களை நாங்கள் கலந்து வரோம்னாங்க. அதனால் அஞ்சுலேருந்து அஞ்சு நாற்பது தினமும் நடந்துட்டு இருக்கு. இப்போ ஃபைவ் டு ஃபைவ் ஃபார்ட்டி ஜூமில் வந்து இப்போ ஒரு நாற்பது பேர் கலந்துக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு எண்பது தொண்ணூறு பேர் கலந்துட்டு இருந்தாங்க. இப்போ நாற்பது பேர் கலந்துக்கிறாங்க. இதெல்லாம் அனுபவத்தில் ஒவ்வொருத்தருக்கு அவங்கவுங்களுக்கு என்னென்ன பிரார்த்தனை பண்ணிக்கிறோமோ பகவான் நடத்தி கொடுக்குறார். அவன் திருவடியில் நம்மளோட பிரச்சனையை எல்லாருமே சேர்ந்து பிரார்த்தனை பண்ணிட்டுறோம். அவன் வந்து எங்களுக்கு நடத்தி கொடுக்குறார். இது பிரத்யட்சமாக நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கோம்.
அவங்க வாழ்க்கையில நடந்த மாற்றங்கள் பத்தி உங்ககிட்ட யாருன்னா வந்து சொல்லியிருக்காங்களா?
சொல்லுவாங்க, அதை சொல்கிறது தான் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறது. பெங்களூர்லேருந்து ஒரு அம்மா வந்தாங்க. அவங்க வந்து அகண்ட parayanத்தும் போது ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி மேடையில் ஏறி என்னோடய அனுபவத்தை நானே சொல்கிறதுக்கு எனக்கு அனுமதி வேணும்னு கேட்டு மேடையில் போய் நின்றுண்டு மேடையிலேருந்து விழுந்து இந்த கோஷ்டியை பார்த்து நமஸ்காரம் பண்ணாங்க. அவங்க வீட்டுக்காரருக்கு வந்து பிரெயின் டியூமர்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. பட் ஆப்ரேஷன் பண்ணாலும் தாங்குமா தாங்காதான்னு தெரியாது, பட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டாங்க. இங்கே வந்து parayanத்தில் சொன்னேன், இவர் சொல்லி எல்லாருமே சேர்ந்து பிரார்த்தனை பண்ணிட்டீங்க. அடுத்தாப்புல ஊருக்கு போய் நாங்கள் வந்து திருப்பி டாக்டர்கிட்ட போகும்போது அந்த டியூமரே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் ஃபீட்பேக் கொடுத்தாரு. அது சொல்லும்போது அந்த அம்மா கண்ணுலேருந்து ஜலம் அப்படியே விழுந்து கோஷ்டியை நமஸ்காரம் பண்ணாங்க. அதே மாதிரி இன்னொரு அம்மா வந்தாங்க. இந்த ரெண்டாவது அக்டோபர் ரெண்டாம் தேதி parayanam என் பையனுக்கு கல்யாணம் ரொம்ப நாளாக தடைப்பட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டாங்க. நவம்பர் ரெண்டாம் தேதி போயிட்டு அங்கேருந்து நிச்சயதார்த்தம் ஆகி கல்யாணமே ஃபிக்ஸ் ஆகிடுதுன்னு சொல்லி ஃபீட்பேக் கொடுத்தாங்க. இந்த மாதிரி நிறையா நல்லதுகள் நடந்துகிட்டே தான் இருக்குது. முக்கியமாக நான் மனசு நிம்மதி, உடல் ஆரோக்கியம், அதுக்காக தான் நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். பணம் காசு ஆட்டோமேட்டிக்காக வரும் போகும், அது மாதிரி மனசு நிம்மதி இருந்து உடல் ஆரோக்கியம் இருந்துருச்சுன்னா வேறு எதுவுமே நமக்கு வேண்டாம். அதுதான் டெய்லி எல்லாருமே நல்லா இருக்கணும் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம்.
எதையுமே நாங்கள் எதிர்பார்க்கறது கிடையாது. இப்போ parayanam நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா ரெடியாக எல்லாருமே இத்தனை பேர் வருவாங்க. இதில் யாருமே கிடையாது, எல்லாம் பெருமாளுடைய அங்கத்தில் எல்லாருமே பண்ணுறாங்க. We are not expecting any kind of இது கூட நாங்கள் பண்ணுறதில்லை. உங்களுடைய அவளுடைய அண்ணன் எண்ணங்கள் எல்லாம் பெருமாள் பூர்த்தி பண்ணணும்னு எல்லாருடைய கொள்கையும் அதுதான். அதே மாதிரி நடந்துட்டுருக்கு. ஒன்றும் ஐசியூவில் இருந்தால் கூட போயிட்டு வந்துடுறாங்க. அதனால் பெருமாள் அனுகிரகத்து இவருடைய இதுவும் he was working B H E L, அவருடைய சர்வீஸை சார் சொன்னாப்புல டியூட்டி விட்டு வந்த உடனே குடும்பங்கிறதே தெரியாது அவருக்கு. சம்பஸ்ராம குடும்பம் ஒன்று தான் அவருக்கு இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்காரு. அதனால் அவருடைய இதில் நாங்கள் எல்லாருமே நல்லா தான் இருக்கோம், ஒரு குறையும் இல்லை எங்களுக்கு. Thank you.
நன்றி.
ரூபாய வியாசரூபாய விஷ்ணவே
நமோ வை பிரம்மநிதயே வாசிஷ்டாய நமோ நமः.
அவிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனே
சதைகரூபரூபாய விஷ்ணவே சர்வஜிஷ்ணவே
யஸ்ய ஸ்மரணமாத்ரேண ஜன்ம சம்சாரபந்தனாத்
விமுச்சதே நமஸ்தஸ்மை விஷ்ணவே பிரபவிஷ்ணவே.
ஓம் நமோ விஷ்ணவே பிரபவிஷ்ணவே.
ஸ்ரீ வைசம்பாயன உவாச.
சத்வா தர்மானசேஷேண பாவனானி ச சர்வசः.
யுதிஷ்டிரசாந்தனவம் புனரேவாப்யபாசத.
யுதிஷ்டிர உவாச
கிமேகம் தைவதம் லோகே கிம் வாப்யேகம் parayanam.
சுவந்தக்கம் கமச்சந்த பிராப்னுயர்மாணவா சுபம்
கோ தர்ம சர்வதர்மாணாம் பவத பரமோ மதः.
கிம் ச பன்முச்சதே ஜந்துர்ஜன்ம சம்சாரபந்தனாத்.
ஸ்ரீ பீஷ்ம உவாச.
ஜகத்பிரபம் தேவதேவம் அனந்தம் புருஷோத்தமம்
சுவர்ணாம சகஸ்ரேண புருஷ சததோத்திதः.
தமேவ சாட்சயம் நித்யம் பக்த்யா புருஷமவ்யயம்.
ध्यायन् सुवर्णमस्यं च यजमानस्तमेव च.
அநாதிநிதனம் விஷ்ணும் சர்வலோகமகேஸ்வரம்
लोकाध्यक्षं सुवर्नित्यं सर्वदुःखादिगो भवेत्.
பிரம்மண்யம் சர்வதர்மஜ்ஞம் லோகானாம் கீர்த்திவர்தனம்.
लोकनाथं महद्भूतं सर्वभूतभवोद्भवम्.
ஏஷ மே சர்வதர்மாணாம் தர்மோதிகதமோ மதः.
यद्भक्त्या पुण्डरीकाक्षं स वै रक्षेन्नरः सदा.
பரமம் யோ மகத்தேஜ பரமம் யோ மகத்தபः.
परमं यो महद्ब्रह्म परमं यः parayanam.
பவித்ராணாம் பவித்ரம் யோ மங்களானாம் ச மங்களம்.
दैवतं देवदानां च भूताना देवो भगवान् देवकी सुभः.
அமிர்தாம் சத்பவோ பீஜம் சக்திர்தேவகிநந்தனः.
त्रिसामाहृदयं तस्य सान्ध्यर्थे विनियुज्यते.
கிருஷ்ணம் ஜிஷ்ணும் மகாவிஷ்ணும் பிரபவிஷ்ணும் மகேஸ்வரம்.
अनेकरूपदैत्यान्तं नमामि पुरुषोत्तमम्.
அஸ்ய ஸ்ரீ விஷ்ணோ திவ்யசகஸ்ரநாமஸ்தோத்திரமகாமந்திரஸ்ய
श्रीवेदव्यासो भगवान् ऋषिः.
அனஷ்டப்சந்தः.
श्रीमहाविष्णुः परमात्मा श्रीमन्नारायणो देवता.
அமிர்தாம் சத்பவோ பானுரிதி பீஜம்
देवकीनन्दन सृष्टेति शक्तिः.
உद्भवः क्षोभनो देव इति परमो मन्त्रः.
शङ्खबृन्दकी चक्रेति कीलकम्.
सार्ङ्गधन्वा गदाधर इत्यस्त्रम्।
रथाङ्गपाणिरक्षो.
பகவானோட அருட்படி எங்கள் எல்லாருமே தினமும் இதில் கலந்துக்கிறதுக்கு எங்கள் எல்லாருக்கும் நல்ல சரீரத்தில் தெம்பையும் மனசில் தைரியத்தையும் கொடுத்து டெய்லி நாங்கள் எல்லாரும் வரணும்னு பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு வரோம். அதே மாதிரி டெய்லி எங்களுக்கு கிடைக்கிறது. சில சன்னதிகளில் வந்து சனிக்கிழமைன்னா கோவிந்த நாமாவளி சொல்லுவார். அதுக்காக ஸ்பெஷலைஸ்டாக வர்றவங்களாம் இருக்காங்க. அதில் நானும் ஒருத்தி. இந்த சன்னதியிலையும் கோவிந்த நாமாவளி சொல்லுவாருங்கிறதுக்காகவே தான் எதையும் மிஸ் பண்ணாமல் எப்படியும் வந்துடுவேன். அதே மாதிரி இன்னும் வர்ற பிற காலங்களையும் அப்படியே வரணும்னு நினச்சி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
உங்க வாழ்க்கையில பர்சனலா என்னென்ன நன்மைகள்லாம் நடக்கும்?
பர்சனல்னு கிடையாது, தனிப்பட்ட முறையில் ஏதோ மனசில் என்ன சஞ்சலங்கள் இருந்தாலும் இதில் வந்தோம்னா இந்த ஒரு மணி நேரம், இதுக்கு ஒரு முன்னாடி அரை மணி நேரம், பின்னாடி ஒரு அரை மணி நேரம் செலவாகுது. இந்த ரெண்டு மணி நேரம் நல்லா பீஸ்ஃபுல்லாக போயிடுது. நைட்டு போனோம்னா அந்த எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் நல்லா ரிலாக்ஸாக இருக்கும்.
எவ்வளவு நாளா இது பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐயோ, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வருஷமாக நடத்திட்டு இருக்காரு. நாங்கள் அகண்ட பாராயணமும் பண்ணுறோம், அதுவும் நடக்குது. அதை தவிர யார் கூப்பிட்டாலும் கூப்பிட்ட இடங்களுக்கெல்லாம் அவங்கவுங்க வீடுகளுக்கோ கோவில்களுக்கோ போய் பிரார்த்தனை பாராயணமும் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். நேத்திரம்
सामासामः सामेति कवचम्
ஆனந்தம் பரபிரம்மேதி யோனிஹி
सुदर्शनकाल इति दिग्बन्धः।
ஸ்ரீ விஸ்வரூபேதி தியானம்
श्रीमहाविष्णुप्रीत्यर्थे सहस्रनामपारायणे विनियोगः।
தியானம்
क्षीरोदन्वप्रदेशे शुचिमणिविलसत्सैकदे मौक्तिकानां मालाक्लिप्तासनस्तस्फटिकमणिनिभैर्मौक्तिकैर्मण्डिताङ्गः।
சுப்ரைரப்ரைரதப்ரைருபரிவிரசிதை முக்தபீயூஷவர்ஷைः ஆனந்தேன புண்ணியாதரிநளின கதா சங்கபா முகுந்தः.
पादौ यस्य नाभिर्वियतसुरनिलचन्द्रसूर्यौ च नेत्रे कर्णावासाशिरोज्योन्मुखमपि दगनो यस्य वास्तेयमब्धिः।
அந்தஸ்தம் யஸ்ய விஸ்வம் சுரநரககோ போகி கந்தர்வதைத்யைः சித்ரம் ரம் ரம்யதேதம் திரிபுவனவபுஷம் விஷ்ணுமீசம் நமாமி.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाकारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गम्
லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிகிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம்.
मेघश्यामं वेदकौशेयवासं श्रीवत्साङ्गं कौस्तुभोद्भासिताङ्गम्
புண்ணியோபேதம் புண்டரீகாயதாட்சம் விஷ்ணும் வந்தே சர்வலோகைகநாதம்.
सशङ्खचक्रं सकिरीटकुण्डलं सपीतवस्त्रं सरसीरुगक्षणम्
சகாரவக்ஷஸ்தலசோபிகௌஸ்துபம் நமாமி விஷ்ணும் சிரசா சதுர்புஜம்.
कायायां पारिजातस्य हेमसिंहासनोपरि आसीनमम्बुदश्यामं हायताक्षमलङ्कृतम्।
சந்திரானனம் சதுர்பாஹும் ஸ்ரீவத்சாங்கிதவக்ஷசம் ருக்மிணீ சத்யபாமாப்யாம் சகிதம் கிருஷ்ணமாஸ்ரயே.
விஸ்வம் விஷ்ணுர்வஷட்காரோ பூதபவ்யபவத்பிரபுः
भूतकृद्भूतकृद्भावो भूतात्मा भूतभावनः
பூதாத்மா பரமாத்மா ச முக்தானாம் பரமாகதிः
अव्ययः पुरुषः साक्षी क्षेत्रज्ञोऽक्षर एव च
யோகோ யோகவிதாம் நேதா பிரதான புருஷேஸ்வரः
नारसिंहवपुः श्रीमान् केशवः पुरुषोत्तमः
சர்வ சர்வ சிவஸ்தானுர்பூதாதிர்நிதிரவ்யயः
सम्भवो भावनो भर्ता प्रभवः प्रभुरेश्वरः
ஸ்வயம்போ சம்புராதித்ய புஷ்கராட்சோ மகாஸ்வனः
अनादिनिधनो धाता विधाता धातुरुत्तमः
அப்ரமேயோ ரிஷிகேஷ பத்மநாபோ மரப்பிரபுः
विश्वकर्मा मनुष्वष्टा सविष्टः सविरो ध्रुवः
அக்ராக்ய சாஸ்வத கிருஷ்ணோ லோகிதாட்ச பிரதர்தனः
प्रबोधत्रिगतुत्ताम पवित्रं मङ्गलं परम्
ஈசான பிராணத பிராணோ ஜேஷ்ட சிரேஷ்ட பிரஜாபதிः
हिरण्यगर्भो भूगर्भो माधवो मधुसूदनः
ஈஸ்வரோ விக்ரமே தன்வி மேதாவி விக்ரமக்ரமः
अनुत्तमो दुरादर्श कृतज्ञ कृतिरात्मवान्
சுரேச சரணம் சர்ம விஸ்வரேதா பிரஜாபவः
अह संवत्सरो व्याळप्रत्ययः सर्वदर्शनः
அத சர்வேஸ்வர சித்த சித்தி சர்வாதிரட்சுதः
प्रजाकविरमेयात्मा सर्वयोगविनिःसुतः
வசர்வசுமனா சத்ய சமாத்மா சம்மித சமः
अमोघः पुण्डरीकाक्षो वृषकर्मा वृषाकृतिः।
ருத்ரோ பகசிரா பப்ருர்விஸ்வயோனி சுதிஸ்ரவாः.
வணக்கம்மா.
வணக்கம் மேடம்.
இந்த parayanam வந்து இங்க மட்டும் ஸ்ரீரங்கத்துல மட்டும்தான் பாடுறீங்களா, இல்ல வெளியூர்கள்லயும் பாடிட்டு இருக்கீங்களா?
எல்லா ஸ்டேட்டுக்கும் போவோம் மேடம். நாங்கள் எல்லாருமே வ ஒன்று வருஷம் வருஷம் தவறாமல் எல்லா ஸ்டேட்டுக்கும், பெங்களூர், மைசூர், திருப்பதி எல்லா ஸ்டேட்டுக்கும் போவோம். அதேமாதிரி எல்லா ஸ்டேட்லேருந்து இங்கேயும் வருவாங்க. வந்து வர இருபத்தெட்டு இருபத்தொம்பது வந்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நாங்கள் நிறையா படிக்க தெரியாதவங்களே இதில் ஜாயின் பண்ணி எங்களுக்கே வந்துச்சு. ஞானத்தில் வந்தது தான் எங்களுக்கு எல்லாருக்குமே அனுபவம் தான்.
உங்க
காது செவியால் கேட்டதுனால வந்தது தான் எங்கள் எல்லாருக்குமே. ஆனால் என்ன நம்ம நினைக்கிறோமோ நடத்தி கொடுக்குறாரு. என் பையனுக்கு கல்யாணம் ஆகி பன்னெண்டு வருஷம் ஆச்சு. குழந்தைக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருந்தோம், டெய்லி பண்ணணும். இப்போ வந்து பிறந்து இப்போ ஒன்றரை மாதம் ஆகுது. பொம்பளை பிள்ளை எல்லாம் நிறையா நடத்தி கொடுக்குறாரு எங்களுக்கு. எங்களுக்கு ஒரு நல்ல ஆன்மீக பொழுதுபோக்காக போகுது இது. ஈவினிங் ஆயிடுச்சுன்னா எப்படா பையன் தூக்கிட்டு மாட்டிட்டு கிளம்பி வருவோம் அப்படி என்ன முடியாமல் இருந்தாலும் சரி பாராயணத்து வந்து விழுந்துடணும் எங்களுக்கு. அதில் எங்களுக்கு நல்லா ஆத்ம திருப்தி நிறையா இருக்குங்க மேடம்.
எந்தெந்த கோவில்களுக்கெல்லாம் நீங்க போயிருக்கீங்க மேம்?
எந்த கோயில்னு சொல்ல முடியாதுங்க மேடம். இப்போ மேட்டூர் போயிட்டு வந்தோம், நிறைய கோயில் போயிட்டே இருப்போம். அதாவது கணக்கில் அடங்காதது நாங்கள் போனது. நிறைய கோயில் போயிடும். எங்களுக்கே லிஸ்ட் எடுத்தோம்னாலே மறந்துட்டு போயிடும். அவ்வளோ கோயிலுக்கு எங்களுக்கு எல்லாம் நடத்தி கொடுக்குறது எங்கள் குரு தான். அவர் என்ன சொல்கிறாரோ டான்னு வந்து உட்காந்துருவோம். கரெக்டாக பஞ்சுவாலிட்டி கரெக்டாக எங்கள் சார் வந்து பஞ்சுவாலிட்டி கரெக்டாக கீப் பண்ணுவார்.
டைம் டைம் கீப் பண்ணுறது எங்களை போல எந்த இதுவும் கிடையாது.
கரெக்டாக ஆறு மணிக்குன்னா ஷார்ப்பாக ஆறு மணி அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு வந்து ஆறு மணிக்கு ஆரம்பிச்சிடுவார். ஒன் ஹவர் தான் கரெக்டாக.
நன்றி.
अमृतः शाश्वतस्थानुर्वरारोहो महातपाः।
सर्वग सर्वविद्वानोर्विश्वक्सेनो जनार्दनः।
वेदो वेदविदव्यङ्गो वेदाङ्गो वेदवित्कविः।
लोकाध्यक्ष सुराध्यक्षो धर्माध्यक्ष कृदाकृतः।
चतुरात्मा चतुर्व्यूहः चतुर्धंसः चतुर्भुजः।
भ्राजिष्णुर्भोजनं भोक्ता सहिष्णुर्जगदादिजः।
अनतो विजयो जेता विश्वयोनिः पुनर्वसुः।
उपेन्द्रो वामन प्रांसुरमोघ सुचिरोर्जितः।
अजेन्द्रः सङ्ग्रहः सर्गो धृतात्मा नियमो यमः।
वेद्यो वैद्यः सदा योगी वीरः माधवो मधुः।
अजेन्द्रियो महामायो महोत्साहो महाबलः।
महाबुद्धिर्महावीर्यो महाशक्तिर्महाद्युतिः।
अनिर्देशवश्रीमानमेयात्मा महादृते।
महेश्वासो महेभर्ता श्रीनिवासः सदां गतिः।
अनिरुद्धः सुरानन्दो गोविन्दो गोविदाम्बतिः।
मरीचिर्दमनोहंस सुवर्णो भुजगोत्तमः।
हिरण्यनाभ सुतपा पद्मनाभ प्रजापतिः।
अमृत सर्वदृक्सिंह सन्दादा सन्धिमान् शिरः।
अजो दुर्मर्शनः शास्ता विसृतात्मा सुरारिः।
गुरुर्गुरुतमो धाम सत्यः सत्यपराक्रमः।
निमिषो निमिषस्रक्ति वाचस्पतिरुदारधीः।
अग्रणे ग्रामणे श्रीमान् न्यायो नेता समीरणः।
सहस्रमूर्ता विश्वात्मा सहस्राक्षः सहस्रपात्।
आवर्तनो निवृत्तात्मा संवृतः सम्प्रमर्दनः।
अहः संवत्सरो वग्निरनिलो धरणीधरः।
सुप्रसाद प्रसन्नात्मा विश्वसृक् विश्वभुक् विभुः।
सत्कर्ता सत्कृतः साधुर्जग्नुर्नारायणो नरः।
असंज्ञेयो प्रमेयात्मा विशिष्ट शिष्टकृत्सुतिः।
सिद्धार्थ सिद्ध सङ्कल्प सिद्धिद सिद्धिसाधनः।
वृषागी वृषभो विष्णुर्वृषपर्वा वृषोदरः।
वर्धनो वर्धमानस्य विविग्धश्रुतिसागरः।
सुभुजो दुर्धरो वाग्मी महेन्द्रो वसुदो वसुः।
नैकरूपो बृहद्रूपः शिविविष्टप्रकाशनः।
ओजस्तेजो दुदिधर प्रकाशात्मा प्रतापनः।
वृद्धस्पष्टाक्षरो मन्त्रश्चन्द्रां सर्वास्करद्युतिः।
अमृतां सुद्भवो भानु ससबिन्दुः सुरेश्वरः।
औषधं जगदसेतु सत्यधर्मपराक्रमः।
भूतभव्यभवन्नाद पवनः पावनो नलः।
कामका कामकृत्कान्तः काम कामप्रदप्रभुः।
युगादिकृद्युगावर्धो नैकमायो महासनः।
अदृश्यो व्यक्तरूपश्च सहस्रजिदनन्दजित्।
इष्टो विशिष्टशिष्टेष्ट शिखण्डी नकुशो वृषः।
क्रोधः क्रोधकृत्कर्ता विश्वबाहुर्महीधरः।
अच्युत प्रदिद प्राण प्राणदो वासवानुजः।
अपां निधिरधिष्ठानम् अप्रमत्तप्रतिष्ठितः।
स्कन्द स्कन्दधरो दुर्यो वरदो वायुवाहनः।
वासुदेवो बृहद्भानुर्हादिदेवः पुरन्दरः।
अशोकस्तारणस्तार शूरः शौरिजनेश्वरः।
अनुकूलः सदावर्ता पद्मे पद्मनिवेक्षणः।
पद्मनाभोरविन्दाक्ष पद्मगर्भः शरीरभृत्।
अगर्जरुद्धो वृद्धात्मा मघाक्षो गरुडध्वजः।
अतुलसरभो भीम समयज्ञो हविर्हरिः।
சுவாமி திருவடிகளே சரணம். அதாவது இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமாக நடத்திட்டு வராங்க. இந்த ஐம்பது வருஷத்தில் இந்த சஹஸ்ரநாமம் யார் யார் வந்து சொல்கிறாங்களோ அவளுக்கெல்லாம் நன்மை நடக்குது. யாருக்கும் எந்த குறையும் இல்லை. நோய் நொடி இல்லாமல் சீக்கிரமாக குணமாகுது. அவ பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பிரார்த்தனை பண்ணி அவளுக்கு நல்லா இருக்கணும், இவன் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. அதனால் அந்த பிரார்த்தனை பண்ணனால அந்த பிரார்த்தனை நிறைவேறுது. அதனால் சஹஸ்ரநாமத்துக்கு உண்டான மகிமை பெரிய பலன் கிடைக்குது. அதாவது வந்து இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமங்கிறது வந்து ராமாயண காலத்திலிருந்து இருக்குது. அந்த ராமாயண காலத்தில் விஷ்ணு சஹஸ்ரநாம parayanam பண்ண பண்ண ஒவ்வொரு குடும்பமும் நல்லா எந்த விதமான குறைபாடு இல்லாமல் எல்லாம் க்ஷேமமாக இருக்கா. நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம்னா அந்த நோய்கள், மனசு சஞ்சலங்கள், இந்த குறைபாடுகள்லாம் நிவர்த்தியாது உண்மையே கண்டது. அதனால் அந்த சஹஸ்ரநாம parayanam போது தாரு தான் தலைவர். அதனால் அவர் எல்லாம் முதல்ல சொல்லும் போதே பகவானை பிரார்த்தனை பண்ணிங்க, பெரிவாள் ஆச்சாரை பிரார்த்தனை பண்ணிங்கன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறார். அதனால் அந்த பிரார்த்தனை பண்ண ஒவ்வொருத்தரும் நோய் நொடி இல்லாமல் சீக்கிரமாக குணமாயிடுறாங்க. அதனால் அவ்வளோ ஒரு சக்தி உள்ள அந்த parayanam ஐம்பது வருஷமாக நடத்திட்டு வர அதெல்லாம் எல்லாத்துக்கும் எந்த குறையும் கிடையாது, எல்லாம் க்ஷேமமாக இருக்கும்.
நீங்க எவ்வளவு நாளா சார் இந்த பாடிட்டு இருக்கீங்க?
இருபது வருஷமாக வந்துட்டு இருக்கேன்.
இங்க உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில இது இதுக்கப்புறமா?
இது எனக்கு நல்லா எந்த குறையும் கிடையாது. பகவான் புண்ணியத்துல எல்லாம் க்ஷேமமாக இருக்கேன். இந்த முதல்ல ரொம்ப இதாக இருந்து இப்போ பரவாயில்ல, ரொம்ப அருமையாக பெருமாளுடைய குறைபாடு இல்லாமல் ஆரம்பமாக வச்சுருக்காரு.
நன்றி சார்.